Tamil வணக்கம். உக்ரைன் ரஷ்ய சமாதான பேச்சுக்களுக்கான அமெரிக்க தூதுக்குழு ஸ்டீவ் விட்கோ தலைமையிலான குழுவினர் ரஷ்யாவில் சென்று இறங்கி இருக்கின்றார்கள். பனி படர்ந்திருக்கின்ற சாலையில் விரைவாக மற்ற வாகனங்கள் எல்லாம் தடுக்கப்பட்டு இவர்களுடைய வாகனங்கள் கிரெம்ளின் நோக்கி சென்ற காட்சிகள் வெளியாகி இருக்கின்றன. உக்ரைனிய அதிபர் செலன்ஸ்கி பிரான்சிய அதிபருடன் பேசியதன் பின்னதாக அயர்லாந்தில் சென்று இறங்கி இருக்கின்றார். தங்களுடைய பிரதேசங்களை விட்டுக் கொடுப்பதற்கு தாங்கள் தயாரில்லை என்று அவர் அறிவித்திருக்கின்றார். உக்ரைனில் நடைபெற்ற மோசமான ஊழல்களை ஆதாரமாக காட்டி அதற்கு உக்ரைனிய அதிபரே பொறுப்பென்று கூறி அவர் மீது அழுத்தத்தை செலுத்தி ரஷ்யாவினுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு அமெரிக்கா முயன்றிருப்பதாக குற்றச்சாட்டு. உக்ரைனினுடைய பொக்ரோஸ் என்கின்ற முக்கியமான நகரத்தை கைப்பற்றி இருப்பதாக ரஷ்ய படைகள் காணொலியை வெளியிட்டிருக்கின்றன. ரஷ்ய அதிபர் பேச்சுவார்த்தை மூலமாக விட்டுக் கொடுக்க தயாரில்லை என்றும் தான் கேட்டதில் இருந்து ஒரு இஞ்சி கூட விலத்தி செல்வதற்கு அவர் விரும்பவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகின்றது. நேட்டோவினுடைய 6 மாத கால கூட்டம் நடைபெற இருக்கின்றது. 1999 பின்னர் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒருவர் கலந்து கொள்ளாத அதிர்ச்சி சம்பவம் நடைபெற்றிருக்கின்றது. சர்வதேச அரசியல் அரங்கில் வீசிக்கொண்டிருக்கின்ற மோசமான புயல்களினுடைய தொகுப்பு இந்த செய்தி. அமெரிக்காவினுடைய தூதுக்குழு ரஷ்யாவினுடைய தலைநகர் மாஸ்கோவில் சென்று இறங்க உக்ரேனிய அதிபர் செலன்ஸ்கி தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்து பிரான்சிய அதிபர் எமானுவேல் மெக்ரோங்கை சந்தித்து நீதியான ஒரு தீர்வுக்கு உதவி செய்ய வேண்டும் என்று கேட்டதன் பின்னதாக அயர்லாந்தை சென்றடைந்திருக்கின்றார். அங்கும் தமக்கான ஆதரவை பெருக்குவதற்கான முயற்சியில் அவர் இறங்கியிருக்கின்றார். அமெரிக்காவினுடைய தீர்வு திட்டம் எங்கே உக்ரைனுக்கு பாதகமாக அமைந்துவிட்டால் அதற்கு பிரதி உபகாரமாக தனக்கான ஆட்களை சேர்ப்பதற்கான வேலையில் அவர் இறங்கியிருக்கின்றார். ஆனால் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்போ இந்த போரை முடிக்க வேண்டும், இதை வைத்திருக்க முடியாது, இந்த போரை தொடர்வதற்கு உக்ரைனுக்கு பணம் வழங்கி கொண்டிருக்க முடியாது, உக்ரைனினுடைய அதி உயர் இராணுவ ஆலோசகரே பெருந்தொகையான பணத்தை ஏப்பம் விட்டு பதவி விலகி இருக்கின்றார். அமெரிக்க மக்களினுடைய வரியில் சம்பாதிக்கப்படுகின்ற பணத்தை எங்கோ இருக்கின்ற ஊழல் பேர்வழிகள் ஏப்பம் விடுவதற்கு நாங்கள் வழங்கி கொண்டிருக்க முடியாது என்றும் அவர் அழுத்தம் திருத்தமாக கூறினார். எனவே உக்ரைனிய அதிபரை பேச்சுவார்த்தையில் ஒரு தீர்வுக்கு வர வேண்டும் என்கின்ற அழுத்தங்களை அவர் ஊழலை ஆயுதமாக வைத்து உக்ரைன் என்கின்ற யானைக்கு அங்குசமாக அதை பயன்படுத்தி கொண்டிருக்கின்றார். ஆனால் பிரான்சிய அதிபருடன் பேசிய உக்ரைனிய அதிபர் உக்ரைனினுடைய நிலப்பரப்பை உக்ரைன் தான் தீர்மானிக்க வேண்டுமே அல்லாமல் அமெரிக்காவும் ரஷ்யாவும் தீர்மானிக்க கூடாது என்று கேட்டிருக்கின்றார். ரஷ்யா உண்மையில் போரை நிறுத்தும் நோக்கம் கொண்டது அல்ல என்று மெக்ரோங்கிடம் அவர் கூறியிருக்கின்றார். அதை ஆதாரமாக வைத்துத்தான் இந்த விவகாரத்தை ரஷ்யாவிற்கு எதிராக சுழற்றி விட வேண்டும் என்பது அவருடைய வியூகமாக இருக்கின்றது. செலன்ஸ்கி மேலும் கூறுகின்ற பொழுது, எமது ஆள்புலம் அனாதை அல்ல கண்டவர்கள் எடுத்து கொடுப்பதற்கு. எமது பாதுகாப்புக்கு உத்தரவாதம் இன்றி எந்த ஒரு அமைதியும் கிடையாது என்றும் அவர் கூறி வருகின்றார். நேற்றிரவு ரஷ்யாவினுடைய தாக்குதலில் 4 பேர் மரணமடைந்து 40 பேர் காயமடைந்த நிலையில் அவருடைய பயணம் நடைபெற்றிருக்கின்றது. இந்த நிலையில் ரஷ்யாவில் இறங்கிய அமெரிக்க தூதுக்குழுவிற்கு அதிர்ச்சி கொடுப்பது போல உக்ரைனுடைய பொக்ரோவ்ஸ்க் நகரத்தை தாங்கள் கைப்பற்றி விட்டதாகவும் அந்த நகரத்தினுடைய மைய பகுதியில் ரஷ்ய படைகள் தங்களுடைய கொடிகளுடன் நிற்கின்ற காணொலியையும் ரஷ்யா வெளியிட்டிருக்கின்றது. ஆகவே நாம் கேட்டபடி கேட்ட இடங்களை எல்லாம் டொனட்ஸ் உட்பட அனைத்தையும் தந்து விடுவீர்களாக இருந்தால் பேச்சுவார்த்தைக்கு நாங்கள் தயார். அது இல்லாமல் இருக்குமாக இருந்தால் இப்போது இருக்கும் அளவே போதுமென்று சமரசம் காண்பதற்கு நாங்கள் தயாரில்லை. நமது கோரிக்கையை நாம் சென்றடைய நம்மால் முடியும். எனவே பேச்சுவார்த்தை என்பது தொடர்ந்து போரை நடத்தாமல் இருப்பதற்காக மட்டுமே அல்லாமல் வெற்றிக்கு பின் ரஷ்யாவுடைய கையில் எவ்வளவு நிலம் கிடைக்குமோ அவ்வளவும் இப்பொழுதே கிடைக்க வேண்டும் என்பது ரஷ்ய அதிபரனுடைய விடாப்பிடிவாதமாக இருப்பதனால் எப்படி பேசி முடிப்பது என்பது தெரியவில்லை. மேலும் ரஷ்ய அதிபரை பொறுத்தவரையில் இது போன்ற பேச்சுவார்த்தைகளில் அவர் நம்பிக்கை கொண்டவராக இல்லை. தொடர்ந்து போரை நடத்தி தாம் நினைத்த இடத்தை கைப்பற்றுவோம் என்ற எண்ணத்திலேயே அவர் இருக்கின்றார். எனவே இந்த அமைதி திட்டங்கள் எல்லாம் சாத்தியமானது அல்ல என்றே நிபுணர்கள் தெரிவிக்கின்றார்கள். ரஷ்யா தான் போர் புரிந்து கைப்பற்றிய பகுதிகளை மட்டுமல்ல, கைப்பற்றாத பகுதிகளில் இருந்தும் உக்ரைன் வெளியேற வேண்டும் என்கின்றது. டொனெட்ஸ் பகுதியில் 40% இன்னமும் ரஷ்யா கைப்பற்றியே முடிக்கவில்லை. இதற்கிடையில் இப்படி பேசுவதானது பேச்சுவார்த்தைக்கு அர்த்தமற்ற ஒரு நிலையை உருவாக்குகின்றது. இதைவிட மேலும் இரண்டு விடயங்கள் முக்கியம் பெறுகின்றன. ரஷ்யாவினுடைய பெருந்தொகையான பணம் பெல்ஜியம் நாட்டில் இருக்கின்ற வங்கியில் உறைய வைக்கப்பட்டிருக்கின்றது. இந்த பணத்தை ஆதாரமாக வைத்து உக்ரைனுக்கு 140 பில்லியன் யூரோக்களை கடனாக வழங்கலாம் என்று ஐரோப்பிய ஒன்றியம் முடிவு செய்தது. ஆனால் இதை பொறுப்பாக ஏற்று கடன் தொகையை வழங்க முடியாதென்று ஐரோப்பியன் சென்ட்ரல் பேங்க் ஆகிய ECB அறிவித்திருக்கின்றது. இந்த பணம் நாளை வழக்கினால் பறிபோனால் ஆதாரம் இல்லாமல் போய்விடும். உக்ரைனில் இருக்கின்ற தலைமை இல்லாமல் போனால் பணம் திரும்பி வராமலும் போய்விடும். ஆகவே தாம் வழங்குகின்ற பணத்திற்கு உத்தரவாதம் பாதுகாப்பானது அல்ல என்று ECB நிராகரித்திருக்கின்றது. இது புது சிக்கலாக மாறியிருக்கின்றது. இரண்டாவது, சர்வதேச சட்டமன்றில் ரஷ்யா தன்னுடைய பணத்தை எடுத்து விட்டார்கள் என்று வழக்கு வைத்தால் வங்கி அந்த பணத்தை திருப்பி கொடுக்க வேண்டி வரும். இப்படியான நிலையில் இருக்கின்ற பலவீனமான ஒரு பணத்தை வைத்து கடன் வழங்க முடியாது என்று அவர்கள் குறிப்பிடுகின்றார்கள். மேலும் உக்ரைனில் ஆட்சி கவிழ்ந்தால் என்ன செய்வது என்பது இருக்க, உக்ரைன் ஒரு பிரபலமான ஊழல் நாடாக இருக்கின்றது. அத்தகைய ஒரு ஊழல் நாட்டிற்கு கடன் வழங்குவதற்கு ஐரோப்பிய மத்திய வங்கி தயக்கம் காட்டி இருக்கின்றது.
அமெரிக்க தூதுக்குழுவுடன் நடைபெறுகின்ற பேச்சில் ரஷ்யா உடனடியாக யுத்த நிறுத்தத்திற்கு இணங்காது என்று ABC செய்தி ஸ்தாபனம் பெயர் குறிப்பிட விரும்பாத அதிகாரிகளை மேற்கோள் காட்டி செய்தி வெளியிட்டிருக்கின்றது. ரஷ்யாவை பொறுத்தவரையில் உக்ரேனிய படைகள் தான் குறிப்பிடுகின்ற இடங்களில் இருந்தெல்லாம் பின்வாங்கி சென்றால் மட்டுமே யுத்த நிறுத்தத்திற்கு இணங்கும் என்பதே கருத்தாக இருக்கின்றதாக ABC தெரிவிக்கின்றது. நேட்டோ நாடுகளினுடைய 6 மாதங்களுக்கு ஒரு தடவை நடைபெறுகின்ற சந்திப்பு புருசல்ஸ் நகரில் நடைபெறுகின்றது என்று. ஆனால் இந்த சந்திப்பில் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ கலந்து கொள்ள மாட்டார் என்றும் தன்னுடைய சார்பில் ஒரு பிரதிநிதியை அனுப்புவதாகவும் கூறியிருக்கின்றார். 1999ஆம் ஆண்டிற்கு பின்னர் முதல் தடவையாக அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒருவர் கலந்து கொள்ளாமல் விடுவது இந்த தடவை மட்டுமே என்று அமெரிக்காவிலிருந்து தி வால் ஸ்ட்ரீட் ஜேர்னல் அறிவிக்கின்றது. இது ஒரு கேள்வி. அமெரிக்காவிற்கு இப்பொழுது நேட்டோவை விட ரஷ்யாவே முக்கியமாக மாறிவிட்டதனால் அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ரஷ்யாவிற்கு புறப்பட்டிருக்கின்றார். ஆனால் நேட்டோ மாநாட்டிற்காக புருசெல்ஸ் வருவதை நிறுத்தி இருக்கின்றார். இது நேட்டோவினுடைய பலவீனத்தை காட்டுவதாக அந்த பத்திரிகை சுட்டி காட்டுகின்றது. இந்த நிலையில் அமெரிக்காவினுடைய ஸ்டீவ் விட்கோவ் தலைமையிலான தூதுக்குழுவினர் அமெரிக்காவினுடைய குண்டுவீச்சு விமானம் குளோபல் 7500 பயணித்து சென்றிருக்கின்றார்கள் பாதுகாப்பு காரணங்களுக்காக. ரஷ்ய அதிபருடன் இவர்கள் என்ன பேச போகின்றார்கள்? உக்ரேனிய அதிபர் இல்லாமல் உக்ரைனுடைய தலைவிதியை போதிய அரசியல் ஞானம் இல்லாத ஸ்டீவ் விட்கோவ், ஜெரால்ட் குஷ்னர் போன்றவர்கள் பேசி எவ்வாறான தீர்வை தரப்போகின்றார்கள் என்பது தெரியவில்லை. ஆனாலும் உக்ரைனுடைய தலைவிதி தீர்மானமாக போகின்ற ஓர் இடத்தில் இந்த விவகாரம் வந்து நிற்பதாக ஐரோப்பிய ஒன்றியத்தினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் நேற்றே கூறியிருக்கின்றார். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கிலிருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.